குற்றம் நடந்தது என்ன?
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்த நிலையில் தப்பியோடிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது தப்பிச் சென்ற சந்தேக நபரை போலீசார் உட்பட சிறைச்சாலை அதிகாரிகள் தேடி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் அம்பாறை சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்ற வளாகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இருபத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரே மட்டக்களப்பு சிறைச்சாலையில் இருந்து சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்றத்திற்கு வழக்கு ஒன்றிற்காக சிறைச்சாலை பஸ்ஸில் அழைத்து வரும்போது இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார். தப்பிச் சென்ற சந்தேக நபர் சம்மாந்துறை உடங்கா இரண்டு பகுதியை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த ஏழாம் திகதி குறித்த சந்தேக நபர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் கல்கிஸ்ஸை பகுதியில் வைத்து நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கல்கிஸ்ஸை பகுதியை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ஒருவரையே போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பணமும் இதன்போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நபர் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருபவர் என போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.